வெறும் ஒன் not nine rupees வந்து உங்ககிட்ட இருந்தா இதை விட ஒர்த் கேஜெட் எதுவுமே கிடையாதுங்க. நான் சொல்ல போற இப்ப ஒர்த்தான கேஜெட் வெறும் ஒன் not nine rupees. என்னடா ஸ்பெஷல் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லாஸ்ட் டில் எண்டு வர. மறக்காம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் subscribe பண்ணி பாருங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ கிளப்பலாமா? வாங்க.
I really ஸ்வேருங்க, நம்ம உலகத்தோட அத்தனை கேஜெட்ஸ்க்கும் இதுதான் கீ. லட்சக்கணக்கில் வாங்கியிருந்தாலும் இது இல்லைன்னா போச்சு போங்க. என்ன கேஜெட்ஸ்ன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கேஜெட்ஸ் மொத்தமாகவே கம்பேக்ட் பவுடர் கிட்ட தாங்க இருக்கும். இதில் U S B adapter, lightning to type C converter, so micro U S B change cable with U S B to type C converter, so lightning U to U S B cable அடாப்டரோட இருக்கும், மல்டி சார்ஜிங் டேட்டா கேபிள் செட்டோட இருக்கும், வித் சிம் கார்டு ஹோல்டரோட இருக்குங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மொபைல் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். வெறும் ஒன் not nine ருபீஸ்க்கு இத்தனை ஒர்த்தான கம்பெனி தாங்க. ஸோ இந்த product டை நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க.
இதை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நாளைக்கு வேற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட அது வரைக்கும் meet you soon. Thanks for watching. Keep support our channel and stay tuned with us. Bye bye.